பாருங்க, இதுதான் வந்து நாம் அன்றாடு சாப்பிடக்கூடிய உணவான அரிசி விதை. இப்போ வந்து இது நெல், இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. நான் அந்த மூலையிலலாம் அறுத்து போட்டிருக்காங்க பாருங்க. இது அறுவடைக்கு வந்துருச்சு. இதை வந்து என்ன அறுவடைக்கு வந்துச்சு, இதை நம்ம பயன்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுண்டு பார்த்தீங்களா. இப்போ அறுவடை பண்ணுறதுக்கு அறுவடை பண்ணிக்கிருக்காங்க. இதுதான் அந்த மாதிரி இருக்கிறத அறுவடை பண்ணி இந்த மாதிரி அறுத்து வச்சுருவாங்க. அறுத்து இதை கொண்டு ஒரு இடத்துல போட்டு இந்த நெல் தனியாக, அந்த வைக்கோல் அது தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. இல்லை அறுவடைக்கு பாதி அறுத்து அறுத்து அறுத்துக்கிருக்காங்க, அறுவடை பண்ணிக்கிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அடுத்து இன்னும் ஒரு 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 மாதத்துல அது அறுவடைக்கு வந்துடும். பார்த்தீங்களா? இது பிஞ்சு இன்னும் ஒரு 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 மாதம் ஆச்சுன்னா இது வந்து என்ன அறுவடை செய்கிறதுக்கு இது இதே மாதிரி இது ரெடி ஆயிரும். ஆ பாருங்கள், ஏதோ கொஞ்சம் நெஞ்சமாவது மிஞ்சி இருக்கட்டும். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்பெட் கம்பெனி என்ன செய்து நீர்நிலைகளை சேமித்து வைக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, கம்மா, இந்த வாய்க்கால் தண்ணி வரக்கூடிய வழித்தடத்தை பூரா மறைச்சி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் என்ன செய்கிறானுங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம இந்த மாதிரிலாம் இருந்த பூமியத்தை அதெல்லாம் பூரா அழித்து அப்பார்ட்மெண்ட்டுன்னு கட்டி பூரா பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ வந்து என்ன இயற்கை வளங்களை பூரா அழிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி எல்லாத்தையும் இப்படி நீர்நிலைகளையும் விவசாய பூமியெல்லாம் அரிச்ச அழித்து வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சைட்டில் இப்படி பண்ணி கடைசியில் நம்ம சாப்பிட்றதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு பூமியே இல்லாமல் ஆக்கிடுவானுங்க. கேட்டால் வந்தேன்னா சைட்டு பிரிக்கிறோம்னு பிரித்து பூரா பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த கோயம்புத்தூரில் கம்மாய்க்குள்ளே நீர்நிலைகள் சேமித்து வைக்கிற இடத்துலையே வந்து என்னென்னா பூரா எப்படி அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு கொடுக்குறதுன்னு தெரியல. பூரா சைட்டை பிரித்து இது பண்ணிட்டாங்க. இது பாருங்கள், இது நம்ம ஊருங்க, ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு பரமக்குடி பக்கத்தாடி கிராமம். இல்லை விவசாய பூமிங்க. இது பருத்திங்க, பருத்தி. இது பார்த்திங்கன்னா இது பேர் வந்து இதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு செடி. இது பருத்தி, ராகி. பார்த்தீங்களா? இதெல்லாம் அறுவடைக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. அறுவடை பண்ணக்கூடிய காலங்கள் நெருங்கிடுச்சு. இதை கிராமத்துலேயே இது அதிகமாக பயிரிடப்படுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. பூரா வந்து என்ன அந்த மாதிரி ஆகிப்போச்சு. என்னத்தை சொல்கிறது, பூரா உடனே காசு வரணும். இப்போ நெல்லை போடு, நெல் போ போதுமான அளவு சாப்பாட்டுக்கு வச்சுட்டு பாக்கியை விற்றுருவாங்க. இது பருத்தி. இது ஆமாம், நகரத்தில் ஒரு காலத்தில் இந்த மாதிரிலாம் இருந்தது தான். அதை பூரான்னு இன்றைக்கி கார்பெட் கம்பெனி வீட்டு மனை பிரித்து தரேன், வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு இருக்கிறவரும் வீ இருக்கு, வீடு இல்லாதவங்க வந்து வீடு வாங்குறது கிடையாது. ஏதாவது முதலீடு போடணும். இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்னா நாளைக்கு அது ஒரு லட்ச ரூபா ஒரு கோடி ரூபாய்க்கு போகும் அப்படின்ற மனநிலையில் அப்படி கார்பரேட் கம்பெனிகிட்ட நிறைய பேர் அடிமை ஆகிட்டாங்க. பாருங்கள், இது இருக்குது. இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சிச்சின்னா இது எப்படி போகுமோ என்னமோ ஏதுன்னு ஒன்றும் தெரியலைங்க. ஆமாம், இல்லை இது வந்து என்னென்னா இந்த பயிரெலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி தேவையில்லை. அப்போ என்ன செய்வோம், தண்ணி குறைவாக இருக்கக்கூடிய பூமிக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பாய்ச்சினாலே தண்ணி கிடைச்சாலே போதுமானது இந்த பயிருக்கெலாம். அந்த ரா ராகி அதான் கேப்பைக்கு. ஆமாம், அது பக்கத்தில் இருக்கிறது நெல், அது அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இது வந்து என்ன எப்போ வேணாலும் இதை அறுவடை செய்யலாம். இது வந்து குறிப்பிட்ட காலத்தில் அறுவடை செய்யலைன்னு சொன்னால் அது ரொம்ப வந்து என்னென்னா வெயிலுக்கு மடிஞ்சு போயிடும். அப்படி இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு நாள் மூணு நாளில் இதில் அறுவடைக்கு பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது. ஆமாம், இது பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக பறக்கிற கொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா காட்டு பன்னி மானு தொந்தரவு சாதிச்சு அது வந்துச்சுன்னு நினச்சி திங்கிறதும் இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு நாசக்காடு பண்ணி விட்டு போயிடும். அதுக்காண்டி முன்னெச்சரிக்கைக்காக இந்த பேப்பரு சத்தம் கத்தம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் வராது அப்படின்றக்காண்டி இந்த பாருங்கள் தொங்க விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன எதுன்னு நினைப்பீங்க, இந்த பேப்பர் பிளாஸ்டிக் பேப்பரை கொடி மாதிரி கட்டி தொங்க விட்டோம்னா இந்த காட்டு பன்னி வர்றது இது என்னமோ ஏதோன்னு பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி போயிடும், உள்ளே வர்றது. அதுக்காண்டி தற்காப்புக்காண்டி போட்டிருக்காங்க. ஆமாங்க, பாருங்க பொதுமக்களை, வருங்காலத்துக்கு இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி விவசாய பூமியெல்லாம் அழிச்சிட்டு காசுக்கு ஆசைப்பட்டு முதலீடை பண்ணி இன்றைக்கி ஐம்பதாயிரரூபா போட்டால் நாளைக்கு பத்தாயிரம், நாளைக்கு ஒரு லட்ச ரூபா வரும், நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு போட்டால் ரெண்டு கோடிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்பரேட் கம்பெனி பூரா நகர வாழ்க்கையில் மக்களை பூரா ஏமாற்றி இருக்கிற குளம் குட்டையில் பூரா நிரவி அதுக்குள்ளே தான் அப்பார்ட்மெண்ட் கட்டி தர்றாங்க. நாமளும் அதை சரியாக என்ன ஏதுன்னு தெரிஞ்ச சரியாக புரியாமல் அது கம்மாய்க்குள்ளே இருக்கா இல்லை சமவெளி பகுதியில் இருக்கா இடம், அது வீடு கட்டினா பிற்காலத்துக்கு அதிக நாட்கள் நீடிக்குமா அப்படின்லாம் பார்க்குறது கிடையாது. உடனே கம்மா குட்டையில் நிரவி மட்டம் பண்ணி காமிச்ச உடனே நம்ம ஆளுங்க ஏமாந்து விவசாயிகிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி அவன் பத்து கோடி இருபது கோடி ரூபாய்க்கு விற்று போடுறானுங்க. என்ன பண்ணுறது? நிலத்தடி நீரை உயர்த்துவோம், நீர்நிலைகளை பாதுகாப்போம். வரக்கூடிய சங்கதிகளுக்கு பசி இல்லாமல் உணவு கிடைக்க நம்மளால் முடிந்தளவு வரக்கூடிய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லுங்கள் நண்பர்களே. கொங்குநாடு டூ முகவை சேனலுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.